பெத்த தாய் தந்தைய நடு வீதிக்கு வர வச்சு மீடியாக்களுக்கு முன்கூட்டியே அழைப்பு சொல்லி பெத்த தாய் தந்தையை அவமானப்படுத்தின ஒரு பெண் Rithanya அவர்களை பத்தியோ இல்ல Rithanya அவர்களுடைய குடும்பத்தை பத்தியோ பேசலாமா? அதுவும் பேசினது எதற்காக? தன்னுடைய ஒரு படம், ஒரு பத்து பேர் பார்க்காத ஒரு படத்தை Rithanya அப்படின்ற ஒரு பேர் இருக்கு, அப்ப அதன் மூலம் பேசினா தன்னுடைய படம் ட்ரெண்டிங் ஆகும் என்பதற்காக இப்படி ஒரு பப்ளிசிட்டி தேடுற நபர் Rithanya அவர்களை பத்தி, அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கிறவங்களை பத்தி பேசலாமா? நான் வந்து வனிதா அவர்களை பத்தி தான் நான் சொல்லி கொண்டிருக்கேன். அவங்களுடைய ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். ஸோ அதற்கு வந்து அவங்க பண்ண விடயங்கள், பிரதீப் அவர்கள் விடயத்திலேயே அவங்க யாருன்னு காமிக்கப்பட்டது. அந்த அப்பாவிக்கு அவங்க பண்ண துரோகமே இப்ப வரைக்கும் நெஞ்சில குத்தி கொண்டிருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவங்களுடைய ஒரு கருத்து மற்றும் அவங்களை போல் இருக்கின்ற சில பேர் இந்த பெண் உரிமைக்காக குரல் கொடுக்கின்றேன், பெண்களுக்காக குரல் கொடுக்கின்றேன் இந்த சில பேர் அரசியல் இருப்பாங்க, சில பேர் அந்த இதே வேலையா பண்ணி கொண்டிருப்பாங்க. அவங்களுடைய பேச்சு என்ன அப்படின்னா, Rithanya அவர்களுடைய தாயும் தந்தையும் காரணம், அவங்க இப்படி சொல்லியிருந்தா இப்படி பண்ணியிருந்தா இந்த பிரச்சனை நடந்திருக்காது, அவங்க தான் முதல் காரணம், அவங்கள உள்ள போடு அப்படின்னு சொல்றாங்க. சோ அப்ப அவங்க வந்து பாத்தீங்கன்னா அப்படி Rithanya அவர்களுடைய தாய் தந்தைய சொல்றவங்க இந்த கவின்குமார் அப்புறம் அவங்களோட அப்பா அம்மா அவங்க பண்ண விடயங்கள், அவங்க பண்ண பாவங்கள், அவங்கள உள்ள போடுன்ற ஒரு வார்த்தை நாக்குல வரையில. சரி, அப்ப என்ன நடக்குது, என்ன உண்மை நடக்குது, எவ்வளவு காசு புரளுது, எத்தனை எத்தனை பேருக்கு போயிருக்கு, மக்கள் இப்ப Rithanya அப்படின்ற ஒரு பொண்ணோட விடயத்துல எரிஞ்சு கொண்டிருக்காங்க. அப்ப அந்த எரியிற நெருப்பை வந்து குறைக்க என்ன பண்ண முடியும்? கவின்குமார் குடும்பம் மேல இருக்கின்ற, Rithanya அவர்களுடைய கணவர் குடும்பம் மேல இருக்கிற மக்களோட வெறுப்பை அங்கால மாற்றணும். எங்க Rithanya அவர்களுடைய குடும்பம் மீது. அப்ப அப்படியே குறைஞ்சிரும், சமநிலை ஆயிரும், அப்படியே மக்கள் இதை மறந்துடுவாங்க மறந்துடுவாங்க. அதுக்காக நடக்கின்ற கேவலமான விடயங்கள். அப்புறம் ஆவி நாடகம் போட்டவனோட இன்னொரு கேவலமான செயல், இப்ப நீங்க போய் பாத்தீங்கன்னா அவன் வந்து ஒரு மூணு நாலு நாலு நாளைக்கு முதல் வந்து காப்பியில் கலக்கப்பட்ட விஷம்னு போட்டிருப்பான். இப்ப மயக்க மருந்துன்னு மாத்திட்டான். இன்றும் சில விடயங்கள் பிச்சை எடுத்து கொண்டிருக்கான். அதை பற்றி ஒரு காணொளி, சரிங்களா? அடுத்தது வந்து Rithanya அவர்களுடைய பிரேத பரிசோதனை ரிப்போர்ட் ரெண்டு நாள்ல வரும்னு நேற்று சொல்லியிருந்தாங்க, அவங்களோட அப்பா சொல்லியிருந்தாரு. அப்ப நாளைக்கு வருமா இல்ல நாளைக்கு இழுத்தடிக்கப்படுமா, வந்தாலும் அதுல உண்மை இருக்குமா அப்படின்னு மக்களோட பார்வையும் என்னுடைய பார்வையும், சரியா? இந்த விடயம் பேசுறதுக்கு இன்னொரு காரணம், இன்னைக்கு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னாலே Rithanya வோட டாபிக் வந்து டவுனா போச்சு. அட்லீஸ்ட் அந்த பிரேத பரிசோதனை ரிப்போர்ட் அவங்களுடைய அப்பாட கையில கிடைச்சி அவருக்கு ஒரு நிம்மதி அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு திருப்தி ஒன்று கிடைக்கணும்ல. சில விடயங்களை பார்த்தா நம்ம ஒரு எக்ஸாம் எழுதியிருந்தோம்னா அது நம்ம எழுதினதுக்கு எழுதினதுக்கு தான் மார்க்ஸ் வந்திருக்கா இல்ல பிள்ளையா வந்திருக்கான்னு நம்மளுடைய உள்ளுணர்வு சொல்லுந்தானே. அப்ப அதே போல அந்த தகப்பனாருடைய கையில அந்த ரிப்போர்ட் கிடைச்சதுக்கு அப்புறம் அவர் ஒரு இன்டர்வியூ கொடுப்பாரு. அது வரைக்குமாவது இந்த Rithanya வோட டாபிக் வந்து மக்கள் மத்தியில பேசப்படணும் என்றதுக்காக என்னால முடிந்த பங்கு இந்த இப்ப போடுற ஒரு காணொலி. இதுக்கு ஆதரவு கொடுக்கிற உறவுகளுக்கு நன்றி. முடிஞ்ச வரைக்கும் லைக் பண்ணுங்க, பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ ஓகே, முதலாவது விடயம் வந்து Rithanya அவர்கள் பற்றி, இப்போ ரித்தன்யாவுக்கு ஆதரவு கொடுக்கிறவங்களை பற்றி ஏப்பா பில்டப் பண்றீங்க, ஏப்பா பிஜிஎம் பிஜிஎம் எல்லாம் போட்டு பண்றீங்க, நீங்க வந்து உங்களுடைய தேவைக்காக நீங்க வந்து பண்ணிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ஸ்பீச் வந்து வனிதா அவர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த ஒரு ஆவி நாடகம் ஒன்று போட்டான்ல, அவனோட காணொலி செருப்பால் அடிக்கணும். ஏன்னா அவன் பேசுனதுனால அவனுக்கு மட்டும்தான் லாபம் வரப்போகுது. இப்போ பல பல மக்கள் வந்து கேக்குறாங்க, சரி அப்போ இவ்வளவு விசாரணை நடக்குது, கேஸ சி சிபிஐக்கு மாத்த சொல்றாங்க, போலீசார் விசாரிக்கிறாங்க அப்படின்றாங்க. அப்ப இவனை கொண்டு போய் பிடிச்சு தா ஆவிகிட்ட கேட்டு சொல்லு, யார் காரணம், என்ன நடந்துச்சு அப்படின்னு அப்படியே பண்ணிருக்கலாம்ல. ஸ்ரீமதி அவர்களுக்கு என்ன நடந்துச்சு இப்போ வரைக்கும் தெரியாம இருக்கு. சரி, அவர் அந்த ஆவி நாடகம் போடுறவரை அவர் கொண்டு போங்க, கொண்டு போய் வந்து கேட்கலாம்ல என்ன நடந்துச்சுன்னு. எத்தனை அஜித்குமாருக்கு என்னாச்சு என்ன தெரியாம இருக்குல்ல, யார் காரணம், என்ன நடந்துச்சுன்னு. அதான் ஆவி கிட்ட பேசுவார்ல, அஜித்குமார் ஆவி கிட்ட பேசுவார்ல, போக வேண்டியதானே போய். சோ அப்ப அப்படி அவன் அந்த ஆவி நாடகம் போட்டவன் தன்னோட வயிற்று பிழப்புக்காக Rithanya அவர்கள் மீது அவனுக்கு அக்கறையும் இல்லை, அவங்களோட குடும்பத்தை அழுகையின் மீது அவனுக்கு அக்கறையும் இல்லை, தனக்கு இந்த ஒரு பேரு இந்த ஒரு டாபிக்கை வச்சு தான் வந்து தின்னோனும் உழைக்கணும் என்றதுக்காக தான் உழைச்சிட்டான். ரெண்டு லட்சம் வியூலயே அறுநூறு எழுநூறு டாலர் எடுத்துட்டான், இன்னும் பண்ணி கொண்டிருக்கான். சரியா? நிறைய விடயம் கேள்விப்பட்டேன். சினிமால வாய்ப்படுத்தி தாரேன், சினிமால இது என்னோட படம், பிக் பாஸுக்கு போன பிரபலங்களோட நின்று போட்டோ எடுக்கிறது, அதை வச்சு பித்தலாட்டம் பண்றது, சில பெண்களை ஏமாத்துறதுன்னு நிறைய விடயம் அவன் பண்ணியிருக்கான். கேடு கெட்ட விடயங்கள் நிறைய பண்ணியிருக்கான். சரிங்களா? அவனுடைய இன்ஸ்டாகிராமை வந்து பாத்தீங்கன்னாலே தெரியும், படத்தோட அப்டேட் கொடுத்துருப்பான். அப்படி ஒரு படம் வந்ததுக்கு ஒரு அறிகுறி கூட இருக்காது. சோ அப்ப தன்னை ஒரு பிரபலம் மாதிரி காமிக்கிறதுக்கு காசை கொடுத்து சில வளர்ந்து வர்ற ஒரு பெரிய சேனல்களுக்கு வந்து காசை கொடுத்து இன்டர்வியூ கொடுத்து தன்னை பெரிய ஆளாக்கு மாதிரி காமிக்கிறது, இதைத்தான் அந்த அந்த ஒரு பிறவி பண்ணி கொண்டிருக்கு. சரியா? இது இது இப்படியான விடயங்கள் Rithanya அவர்கள் விடயத்துல ஒரு சொட்டு கூட உதவா, ஒரு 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 அப்டேட்டுக்கு உதவாது. இவன் தனக்கு மட்டும்தான் தின்றதுக்கு வழிவாக்குறது. ஆனா பல ஊடகங்கள், இப்ப நானும் சரி, விஜித்தனாவும் சரி, பல மில்லியன் கணக்குல சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறவங்களும் சரி, பேச பேச பல விடயம் மக்கள் மத்தியில அந்த விடயங்கள் நிலைச்சு நிக்குது. அதாவது காருக்குள்ள என்ன நடந்துச்சு, உண்மை உண்மையில இந்த பொண்ணு விஷத்தை குடிச்சாங்களா, இல்ல தூண்டினது யாரு, கோல்ல பேசினது யாரு, கவின்குமார் செய்த அநியாயங்கள் அட்டூழியங்கள், பேங்காக்கு கவின்குமார் ஏன் போயிட்டு வர்றான், அங்கிருந்து ஏதாவது மருந்து கொண்டாந்தானா, இல்ல ஏதாவது கலக்கப்பட்டதா, இவன் இவன் சோ இப்படியான விடயங்களை பேச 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 பல விடயங்கள் மக்களை கேள்வி கேட்கிறாங்க. மக்கள் கேள்வி கேட்கக்குள்ள கண்டிப்பா இதுக்கு பொறுப்பான நபர்கள் அதெல்லாமே அலசி ஆராய்வார்கள். இதனால ஒரு பிரயோசனம் இருக்கு. ஆனா இந்த ஆவி நாடகம் போடுறவனோட வீடியோல ஒரு குப்பை ஒண்ணுமே வந்து இல்ல, பொய்யா சித்தரிக்கப்பட்ட ஒரு விடயம். சரியா? சோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள இப்ப இப்படி பேசுறவங்க Rithanya அவர்களை பற்றி நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு நிறைய பாயிண்ட் வந்து பேசுறவங்களை இந்த விடயம் ரித்தன்யாவோட டாபிக்க உயிர்ப்பா வச்சிருக்கிற நபர்களை ஒரு உங்களை நீங்க வந்து பெருசா பில்டப் பண்றீங்க, இதை பண்றீங்க அப்படின்ற மாதிரி நம்மளுடைய வனிதா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. வனிதா அவர்களுடைய ஹிஸ்டரியை பார்த்தாலே தெரியும் அவங்க யார் அப்படின்னு. இன்னைக்கு விஜயகுமார் சார் அப்படின்றவர் இல்லைன்னா இன்னைக்கு இவங்க யாருன்னே தெரியாது. ஏன்னா நான் இதை ஏன் சொல்றேன்னா, சொந்த காலில் முன்னுக்கு வரவங்க தான் இனியா அவர்கள், தேவயானி மேம் அவர்களுடைய மகள். அவங்கள பார்த்து வைத்தறிச்சல் பட்டு சொன்னவங்க தான் வனிதா அவர்கள். அதனாலதான் நான் இதை சொன்னேன். சரி, இப்படி வந்து போட்டு வனிதா அவர்கள் பண்ண அநியாயங்கள் எக்கச்சக்கம். அதுல நான் ஒரு பிக் பாஸ் ரிவ்யூன்றபடியா பிரதீப் ஆண்டனின்னு ஒரு அப்பாவி சீசன் செவன் பிக் பாஸுக்குள்ள போனாரு. அவர் தான் வின்னர். மூணாவது நாலாவது வீக்கே மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அவருக்கு அப்பாவும் இல்ல, அம்மாவும் இல்ல, சொத்து பத்தி எதுவுமே இல்ல. தன்னைத்தானே செதுக்கிய ஒரு நபர், படித்த பட்டதாரி. அப்ப அந்த நபரோட வாழ்க்கையை கெடுக்கிற விதமா உள்ளுக்குள்ள இருந்த பணக்கார முதலைகளும் சரி, வெளியில உள்ளுக்குள்ள வந்து இவங்க வனிதாவோட மகள் இருந்தாங்க ஜோவிகா, வெளியில அம்மா, இவங்க ரெண்டு பேருமே அவ மகள் உள்ளுக்குள்ளேயும் வெளியையும் பிரதீப்புக்கு எதிராக எவ்வளவு பாவம் பண்ணாங்க. வனிதா அவர்கள் போட்ட ட்வீட் எல்லாம் பிரதீப் இப்படிப்பட்டவன் அப்படிப்பட்டவன், அவன் பண்ண அந்த அசிங்கமான வீடியோ எங்கிட்ட இருக்குன்னு எல்லாம் ட்வீட்டே போட்டாங்க. அதுக்கப்புறம் பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் வெக்கமே இல்லாம பிரதீப்புக்கு மெசேஜ் அனுப்புறாங்க வாட்ஸ்அப்ல, hi Pradeep, this is Vanitha, I want to talk to you, please listen to me அப்படின்ற மாதிரி. இதே பிரதீப் வந்து பப்ளிஷ் பண்ணி விட்டார் படிச்சு. ஸோ அப்படி பண்ண ஒரு நபர் தான் இவங்க. ஸோ அதாவது தான் பிரபலம் ஆவதற்காக என்ன இதுக்கும் போகக்கூடிய ஒரு நபர். ஈவன் Rithanya அவர்களுடைய டாபிக் கூட அவங்க ஏன் பேசுனாங்கன்னா, அவங்களுடைய ஒரு படம் ஒன்று மிஸ் மிஸ் ஏதோ மிஸ் மிஸ் என்ற ஒரு படம், அவங்க அப்புறம் அவங்களுடைய முன்னாள் கணவர், அப்புறம் அவங்களுடைய மகள் ஜோவிகா, இவங்க நடிச்ச படம். அந்த படத்துல ஒரு பத்து பேர் கூட தியேட்டருக்கு போவே இல்லை, வந்ததும் தெரியாது, அது போனதும் தெரியாது. ஜூலை பதினொன்று தான் வந்துச்சு. அப்ப அந்த படத்தை பிரபலப்படுத்தணும் என்றதுக்காக இப்ப ட்ரெண்டிங்ல இருக்க ஒரு டாபிக்கை தான் பேசிக்கிட்டு இந்த அம்மா வந்து ரித்தன்யாக்காக நியாயம் கிடைக்கணும் என்று குரல் கொடுக்கிறவங்களை, வீடியோலையும் சரி கொமெண்ட்லையும் சரி குரல் கொடுக்கிறவங்களை இவங்க வந்து பேசுறாங்களா? ம் என்னம்மா இது? ஆ? நல்லது பண்ணா நல்லது நடக்கும், இல்லைன்னா தேவயானி மேம் அவர்கள் இன்னைக்கு இனியா அவர்களை எங்க வச்சிருக்காங்க? அந்த பிள்ளையோட திறமைக்கு மக்கள் கொண்டாடுறாங்க. ஆனா இங்க ஜோவிகா பண்ண பாவம் பிரதீப்புக்கு, அவங்க நடிச்ச படமும் வரையில ஒண்ணுமே இல்லை, அவ்வளவுதான். சரியா? சரி, அடுத்தது இன்னும் இன்னும் சில பேர் இந்த பெண்களுக்கு ஒரு பெண் உரிமை, பெண் இது அப்படின்னு பேசுறவங்க, ஏதோ ஸ்னேகா நாயர் ஏதோ ஒரு பேர் எல்லாம் வருது. அவங்கள இப்பதான் பாக்குறேன். Rithanya அவர்களுடைய டாபிக் என்றபடியா தான் இந்த உங்களுடைய முகமெல்லாம் தெரிய வந்துச்சு. என்னுடைய முகமும் உங்களை உங்களை பல பேருக்கு அப்படிதான் தெரிய வந்திருக்கும். ஏன்னா நான் பிக் பாஸ் ரிவ்யூவர், அப்ப இந்த டாபிக்கை பேசுறபடியா பல பேருக்கு தெரியாம வந்து தெரிய வந்திருக்கு. பட் இவங்கெல்லாம் அரசியல்ல இருக்கிற நபர்களாம் பல வருஷமா. சில பேர் வந்து அந்த பெண் உரிமைக்காக இது குரல் கொடுக்கிறேன் அப்படின்றவங்கெல்லாம் இப்ப எப்படி சொல்றாங்கன்னா, Rithanya அவர்களுடைய பேரண்ட்ஸ் வந்து முதலே இதற்கு பிள்ளைய பிள்ளையோட ஒரு இதை கேட்டு நீ ஒரு முடிவெடுத்திருந்தா இன்னைக்கு இந்த பிள்ளை இப்படி முடிவெடுத்திருக்காது, பினான்சியல் ரீதியா அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் இருந்திருந்தா அந்த முடிவெடுத்திருக்காது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அவங்களோட அப்பா அம்மாவை கைது செய்யணும், அவங்களோட அப்பா அம்மா தான் காரணம் அப்படின்னு மாதிரி சொல்லி கொண்டிருக்காங்க. இது வந்து எப்படின்னா இப்போ ஒட்டுமொத்த மக்களோட கோபமும் மக்களோட அந்த நெருப்பு எங்க எரியுதுன்னா Kavin குடும்பம் மீது, மாமனார் மாமியார் Rithanya வோட கணவர். அப்ப இதை வந்து மாத்தணும் அப்படின்னுக்குள்ள இவன் தான்டா காரணம் அப்படின்னு இருக்கிறது ஒண்ணு வேற, இவங்களும் தான் காரணம் அப்படின்னுக்குள்ள இங்க இருக்கிற ஒரு ஐம்பது வீத கோபம் அப்படியே மாறிடும், ஈக்குவல் ஆயிரும். அப்ப அது போக போக மக்கள் வந்து ரெண்டு பேரும் தான்ப்பா காரணம் அப்படின்னு விட்டுருவாங்க. அதை குறைக்கிறதுக்கு தான் சிலது காசு வாங்கி போட்டு கேவலமா பண்ணுது. அந்த பேசுனதுல எத்தனை காசு வாங்கிச்சுன்னு எனக்கு தெரியல. ஆனா நான் வந்து முதல் போட்ட வீடியோலயே கவின்குமார் உள்ளுக்குள்ள போகணும், அவங்களோட குடும்பம் பண்ணது மிகப்பெரிய கொடூரம் கொடுமைன்னு சொல்லியிருப்போம். அதே நேரத்துல Rithanya அவர்களுடைய பேச்ச முதலே Rithanya அவர்களுடைய அப்பா அம்மா கேட்டிருந்தா இந்த நேரத்துக்கு இந்த பிள்ளைக்கு பிரச்சனை வந்திருக்காது என்றதையும் நான் சொல்லியிருப்பேன். ஆனா இங்க சில பேர் என்னன்னா Kavin அவன் அவன் பேரே எடுக்க மாட்டேன்றாங்க, அவனோட குடும்பத்தோட டாபிக் எடுக்க மாட்டேன்றாங்க. எப்படி மாத்துறாங்கன்னா Rithanya குடும்பம் தான் காரணம் அப்படின்னு மாதிரி. மக்களே நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க, இதுதான் மக்களோட அந்த தீயை குறைக்கிறதுக்கு நடக்கிற விடயம். பிரேத பரிசோதனை ரிப்போர்ட் லேட் ஆகுது, கால் ஹிஸ்டரி லேட் ஆகுது, சிசிடிவி கேமரா லேட் ஆகுது. ஏன் லேட் ஆகுது? அதுக்குள்ள இந்த சமூக இன்ஃபுளுசர்ஸ் இருப்பாங்கல்ல, சினிமா பிரபலங்கள் இருப்பாங்கல்ல, அவங்க மூலம் மக்களோட மனசை மாத்துறதுக்கு ஒண்ணு. அதே நேரத்துல நாட்கள் போக போக இன்னொரு பெரிய டாபிக் ஒண்ணு வரும், ஏதாவது ஒரு பெரிய நடிகரோட ஒரு படம் ரிலீஸ் ஆகும், இல்ல இதை விட ஒரு பெரிய சம்பவம் நடக்கும், மக்களோட மைண்டு மாறிடும். சோசியல் மீடியால பேசுறவங்க இதுதான் ட்ரெண்டிங் டாபிக், இதை பேசுவோம் அப்படின்னோடனே இங்க Rithanya இது மூடி மறைக்கப்படும். இதுக்காகத்தான் சில இதுகள் வேலை செய்து மக்களே, சரிங்களா? என்ன நான் நான் பண்றது எனக்கு புண்ணியமா தான் அமையும்னு நான் நம்புறேன். அதனால என்னோட குரலை நான் இதுல கொடுத்துருக்கேன். சரி, அடுத்தது வந்து இந்த ஆவி நாடகம் போட்ட கேடு கெட்டவன் அவனோட வீடியோக்களை போய் பாருங்க. மூணு நாளைக்கு முதல் வந்து Rithanya அவர்கள் காப்பியில கலக்கப்பட்ட விஷயம்னு ஒரு வீடியோ போட்டிருப்பான். மூணு லட்சம் வியூ அடிச்சுட்டு அவனுக்கு அறுநூறு எழுநூறு டாலர் வந்துட்டு, சரியா? ஆனா இப்ப என்னன்னா அந்த டைட்டிலே மாத்திட்டான், காப்பியில கலக்கப்பட்ட மருந்து அப்படின்ற மாதிரி கொஸ்டின் மார்க் போட்டிருப்பான். அதுக்கப்புறம் பெய்ட் ப்ரொமோஷன் மாதிரி லைவ்ல பண்ணி கொண்டிருக்கான். உங்களோட அப்பா கூட பேசுறேன், அம்மா கூட பேசுறேன் அப்படின்ற மாதிரி. என்னடா பொழப்பு இது? இதுக்கு மிட் நைட்ல போய் நின்று டோர்ச்சை கையில வச்சு கொண்டிருக்கலாமேடா, அது கூட கொஞ்சம் மரியாதையா இருக்கும். ஒரு பிள்ளை இருபத்தேழு வயசு இருபத்தாறு வயசு பிள்ளை உயிரை விட்டுட்டு இருக்கு, அவங்களோட அப்பா அம்மா கதறி கொண்டிருக்கானுங்க. இவன் என்னடான்னா அதுலயும் தான் உழைக்கணும்னு பண்றான் பாருங்க. எனக்கு புரியல மக்களே, இந்த கேடுகட்ட சில எம்மங்களுக்கு சிலது சப்போர்ட் பண்ணுது பாருங்க. அதுகளை என்னென்ன சொல்றேன்னு எனக்கு தெரியல. ஆனா இதுகளோட புத்திய போல என்னோட புத்தி இல்ல, என்ன கடவுள் அப்படி படைக்கல அப்படின்னுக்குள்ள நான் வந்து புண்ணியம் பண்ணியிருக்கேன். சோ ஓகே, அடுத்தது வந்து நாளைக்கு முக்கியமான நாள்னு நினைக்கிறேன் Rithanya அவர்கள் விடயத்துல. காரணம் என்னன்னா, நேத்து Rithanya அவர்களுடைய தகப்பனார் சொல்லியிருந்தாரு, ஐஜி ஆபீஸ்ல நான் கடிதம் கொடுத்துட்டேன், ரெண்டு நாள்ல இந்த ரிப்போர்ட் எல்லாம் கிடைச்சிடும் அப்படின்னு. ரெண்டு நாள் அப்படின்னுக்குள்ள இன்னைக்கு ஒரு நாள், நாளைக்கு ரெண்டாவது நாள், நாளைக்கு மாலைக்குள்ள கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். அது வரைக்கும் பேசுங்க, முடிஞ்ச பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இப்படி அந்த Rithanya அவர்களுடைய குடும்பம் தான் காரணம், அவங்க அப்பா அம்மா தான் காரணம் அப்படின்னு சொல்றவங்க வீடியோக்களை புறக்கணிச்சிருங்க, சரிங்களா? அதே நேரத்துல இப்ப வனிதா போன்ற நபர்கள் எல்லாம் இன்னொருத்தருக்கு அட்வைஸ் பண்ண முதல் கண்ணாடியில வந்து பார்க்கணும், நம்ம என்னத்தை பண்ணிருக்கோம், எப்படி பண்ணிருக்கோம்னு. பெத்த தாய் தந்தையே நடு ரோட்ல வச்சு அவமானப்படுத்தின நபர்கள் வந்து பெத்த தாய் தந்தையே ஒரு கோயிலா பாக்குற Rithanya அவர்களுடைய விடயத்தை பேச தகுதியே இல்லை. சரியா மக்களை? நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.